ஹாய், காலை வணக்கம். பசிக்குது. காலையில் சாப்பிட்டு எழுந்திரிச்சோனையுமே சாப்பிடணும். என்ன சாப்பிடலாம்? ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? மாதுளை, பனானா, கடலப்பருப்பி, சிப்ஸு, முறுக்கு, mixture, bread, tea cake, biscuit இதெல்லாம் தான் இருக்குது. அப்படிலாம் சாப்பிட்லாமா தெரியலையே. சரி, காஃபி வைக்க சொல்லி ப்ரெட்டு சாப்பிட்லாம். என்னங்கிறீங்க? அது எப்போவுமே யோசிச்சு யூஸ்வலாக நான் சாப்பிட்றது தான். போட்டு கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா. ப்ரெட்டு சாப்பிட்லாங்களா? Bread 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 bread. முடி வெட்டணும். முடி அதிகமாக ரொம்ப அதிகமாகிடுச்சு, வெட்டிடும். நீங்கள் இந்த மாதிரி காஃபி ப்ரெட் எல்லாம் சாப்பிடுவீங்களா? இது திருப்பூரில் இருக்கிற நீலகிரி பேக்கரின்னு சொல்லி ஃபேமஸ்ஸு. ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெகுலராக அதான் சா வாங்கி சாப்பிட்றோம் வீட்டில். ப்ரெட்டு, தேங்காய் பன்னு, பிஸ்கெட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நல்லாயிருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே இதை வாங்கி இவங்ககிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்ருக்கேன். வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கி சாப்பிட்ருக்கேன். அதுவும் என்ன சொல்லணும்னு நினச்சேனே. ம் இனி நான் Ela gayu channel பற்றி நான் பேச மாட்டேங்க, சரிங்களா? போதும் போதும் பேசின வரைக்கும் போதும். காலை காலையில் வெளிச்சமெல்லாம் நல்லா இருக்கு, பிரைட்டாக இருக்குது. வெளிவா, காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபோன் பார்ப்பாங்களா? ராஜு
என் பொண்ணு பார்க்கல போ.
கீழே இறங்கு.
கீழே இறங்கு.
வாங்கல.
கீழே இறங்கலையா? மூஞ்சி கழுவலையா? பொம்மையா? பொம்மை பார்க்கக்கூடாது சாமி. சரி, மூஞ்சி கழுவிட்டு வா போ. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.